நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து ஒருமைப்பாடு என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். ஒருமைப்பாட்டில் அவர்கள் தேறினவர்களாய் இருக்கும்படிக்கும் என்னை நீர் அனுப்பினதையும் நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும் உலகம் அறியும்படிக்கும் நான் அவர்களிலும் நீர் என்னிலும் இருக்கும்படி வேண்டிக் கொள்ளுகிறேன். யோவான் 17:22-23. ஒரு கிறிஸ்தவன் முயற்சிப்பதற்காக எப்பேற்பட்ட மேன்மைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் நமது செயல்பாடுகள் எந்த அளவு குறுகியவைகளாக உள்ளன. நம் தேவனுடைய கட்டளைக்கு இசைவாக நமது பழக்கங்கள் இருந்திருக்குமாயின் அதன் பலன்கள் மகிமையுள்ளதாக இருக்கும். நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். யோவான் 17:20-21. நம்மால் அடைய முடியாத ஒன்றுக்காக இயேசு ஜெபிக்கவில்லை. மேலும் இந்த ஐக்கியம் சாத்தியமென்றால் கிறிஸ்துவின் பின்னடியார்கள் என்று தங்களை கூறிக்கொள்பவர்கள் கிருபையின் இந்த நிபந்தனைக்காக ஏன் ஊக்கமாக போராடுவது இல்லை? நாம் கிறிஸ்துவுடன் கூட ஒன்றாய் இருக்கும்போது அவருடைய பின்னடியார்களுடனும் ஒன்றாயிருப்போம். மகிமையின் நம்பிக்கையாகிய இயேசுவே ஆத்துமாவின் மாபெரும் தேவையாகும். பரிசுத்தாவியானவர் மூலம் இந்த ஐக்கியத்தை அடையலாம். இவ்வாறு சகோதரனுக்கான அன்பு பெருகி நாம் இயேசுவுடன் இருந்தோம், அவரிடத்திலிருந்து கற்றிருக்கிறோம் என்று நம்மை குறித்து மனிதர்கள் அறிந்து கொள்வார்கள். நமது வாழ்க்கை அவருடைய பரிசுத்த குணத்தின் பிரதிபலிப்பாக இருக்கும். நாம் அவருக்குள் விசுவாசிகளாக அவருடைய சாந்தமுள்ள ஆவியை, மென்மையான நன்னடக்கையை சுட்டி காண்பிக்க முடியும். நாம் அனைவரும் ஆவியின் ஒற்றுமைக்குள் வரும் வரை தேவனுடைய சபையின் அங்கத்தினர்களே கிறிஸ்துவின் ஜெபத்திற்கான பதிலை தனிப்பட்ட விதத்தில் தர வேண்டும். வாக்குவாதத்தையும் மாறுபாட்டையும் விளைவிப்பது எது? கிறிஸ்துவை விட்டு விலகி நடப்பதன் விளைவே இதற்கு காரணமாகும். அவரிடமிருந்து தூரமாக நிற்கும் நாம் அவருக்கான நமது அன்பையும் மற்றும் அவருடைய பின்னடியார்களுக்கான ஆர்வத்தையும் இழக்கிறோம்.
அவர்கள் மத்தியில் இருக்கும் வெளிச்சத்தின் ஒளிக்கதிர்கள் தாமாக விலகிச் செல்ல செல்ல அவர்கள் மிகவும் அதிகமாக அவரை விட்டு பிரிந்து போகிறவர்களாக காணப்படுவார்கள். ஒவ்வொரு விசுவாசியும் நீதியின் சூரியனாகிய கிறிஸ்துவிடமிருந்து வரக்கூடிய வெளிச்சத்தின் ஒளிக்கதிர்களாக இருக்கிறார்கள். அன்பு மற்றும் வெளிச்சத்தின் மையமான கிறிஸ்துவுடனே கூட நாம் நெருங்கி ஜீவிக்கும்போது அவருடைய ஒளி தாங்கிகளுக்கான நமது பாசங்கள் மீது அதிகமாக இருக்கும். பரிசுத்தவான்கள் கிறிஸ்துவிடம் நெருக்கமாக ஈர்க்கப்படும் போது அவர்கள் நிச்சயமாக ஒருவருக்கொருவர் நெருக்கமாக ஈர்க்கப்படுவார்கள். ஏனெனில் பரிசுத்தமாக்கும் கிறிஸ்துவின் கிருபையானது அவர்களுடைய இருதயங்களை ஒன்றிணைக்கும். உங்கள் சகோதரனை நேசிக்க தவறும்போது உங்களால் தேவனை நேசிக்க முடியாது. தேவன் தாமே இந்த வாசகங்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.